வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா கடுமையான சரிவில் காணப்படுது. சவரன் நான்காயிரம் ஆல்மோஸ்ட் சரிஞ்சு காணப்படுற வேலையில் மேற்கொண்டு இது கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்க வேலையில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே மேம்படுத்தும் விதமாக என்ன ஆகுதுன்னா, உலக சந்தையில் தங்கத்தோட விலை அவ்வப்போது ஏற்றங்களில் காணப்பட்டாலும் ஒட்டு மொத்தமாக சரிவின் வேகமும் தாக்கமும் மிக மிக அதிகமாக இருக்க வேலையில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா கடந்த ஆறு நாட்களாக சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக காணப்படுது. இதற்கு மேலும் வலுக்கூட்டும் விதமாக தங்கத்தோட விலை எந்த நேரத்திலையும் நம்மளுக்கு வந்து எழுபதாயிரத்துக்கு கீழே சரியறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி ஒன்பதாக காணப்படுற விலையில ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்துலேருந்து அதிகபட்சம் ஏழாயிரம் வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளையில நம்ம வந்து அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து அறுநூத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் தான் நீடிக்குது. இதே வேளையில எட்டு கிராமோட விலையை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணதளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஆறாயிரத்து எட்நூத்தி நாற்பத்தி எட்டு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. எட்டு கிராம் மேற்கொண்டு எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நமக்கு வந்து ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து அதிகபட்சம் ஐயாயிரம் ஐயாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சவரனுக்கு சரியா வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் எட்டாயிரத்து எட்நூத்தி அஞ்சு ரூபாவாக காணப்படுது. மீண்டும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை வரலாறு காணத அளவுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் எழுபதாயிரத்து நானூத்தி நாற்பதாக காணப்படுறது. இது எந்த நேரத்திலையும் நமக்கு வந்து எழுபதாயிரத்து கீழே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கவில்லை. இது ஆல்மோஸ்ட் சவரனுக்கு நான்காயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. கடந்த ஆறு நாட்கள சரிவு அப்படின்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரூபாய் குறைந்தபட்சமாக வந்து விலையிலேருந்து அதிகபட்சமாக நான்காயிரத்தி எட்நூறுலேருந்து ஐயாயிரத்தி நூறு இரநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ஒரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்க வேலையில் தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக ஏற்றம் சரிவாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நமக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலை சரிவு நமக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதே வேளை நீங்கள் தங்கம் வாங்குறப்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்களை பார்க்கலாம். ஹால்மார்க் முத்திரையினோட கூடுதலாக பார்த்தீங்கன்னா தங்க நுகர்வோர் தங்க நகை கடையில் வாங்கும்போது லூம் நம்பர் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். ஹால்மார்க் செய்யும் அனைத்து கடைகளிலும் இந்த லூம் நம்பர் பொறிக்கப்பட்டிருக்கும். இந்த நம்பர் நகைக்கடைக்காரர்கள் இந்திய தர நிர்ணய ஆணையத்திலிருந்து பதிவு செய்யப்பட்டுள்ளன என்பதை உறுதிப்படுத்துகிறது. மேலும் நகையின் உற்பத்தி விவரங்களை அறியவும் இந்த லூம் நம்பர் உதவுகிறது உங்களுக்கு.